வணக்கம், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த குருமா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நூல்கோல் குருமா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நீர் சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்கிற விட்டமின் ஏ விட்டமின் சி அதிகமாக இருக்கிற இந்த நூல்கோலை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி வந்து நூல்கோலை நம்ம வந்து கூட்டு, பொரியல், இந்த மாதிரி குருமா, சட்னி இந்த மாதிரி எது வேணால் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குருமா தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நூல்கோல் வாங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். இந்த நூக்கல் பார்த்திங்கன்னா நம்ம முள்ளங்கி மாதிரியே தான் வாங்கி ஒன் வீக் அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா இது வந்து தக்க பாஞ்ச மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி தக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கின உடனே இதை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றணும். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நார் சத்தும் நீர் சத்தும் ரொம்பவே இருக்கிறதுனால சுகர் வராமல் தடுக்கவும், சுகர் வந்தவங்க இதை கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுக்கும் இந்த நூக்கோலை நீங்கள் அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதில் எண்ணெய் வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் கல்பாசி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பார்த்திங்கன்னா மராட்டி மொட்டு, இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடுத்தது வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்ச வெள்ளை பட்டாணியை இதில் சேர்த்துக்கிறேன். பட்டாணி சேர்க்குறது ஆப்ஷனல் தான். இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்றதுனால இந்த பட்டாணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை பட்டாணிக்கு பதிலாக பச்சை பட்டாணி கூட நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம செய்கிறப்போ பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்து ஒரு ஒரு உருளைக்கிழங்கு கூட கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள். குருமா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ப பட்டாணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற நூக்கோலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
குருமா குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். இதுவே நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த நூக்கல் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்குறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இந்த குருமாலாம் பார்த்திங்கன்னா இட்லி தோசை சாதத்தெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுவே பூரி சப்பாத்திலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி குருமா செய்கிறேன். ஸோ கொஞ்சம் தண்ணியாகவே செய்கிறேன். இதுக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போது இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தேங்காவில் அரை மூடி தேங்காவை துருக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை அதிகம் சேர்த்தேன் அப்படின்னாக்கா குருமா சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் கசகசா, முந்திரி பருப்பு உங்கள்கிட்ட அதிகமாக இருந்ததுனாக்கா நீங்கள் ஒரு நாலஞ்சு அஞ்சு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு அதில் உடச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பல் பூண்டு பார்த்திங்கன்னா தோலோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து குறை குறைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மையவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப வந்து குறை குறைன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம வந்து குக்கர் பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் விசில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் இப்போ பார்த்திங்கனாக்கா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் இந்த குக்கரை வச்சுக்கலாம். குக்கரை வச்சு மறுபடியும் நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கிறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு அப்படின்றதுனால நான் கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துருக்குறேன். இதுவே நீங்கள் பூரி சப்பாத்திக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கெட்டியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த நூக்கலில் பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். ரெண்டு கலரில் எது கிடைச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து குருமாலாம் செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. நல்ல கம கமன் வாசனையாக ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த நூக்கல் குருமா. இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் நூக்கல் குருமா செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நூக்கலை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி உணவில் எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.